Hello children, welcome to the chat room. நம்ம இப்போ பத்தாவது சாப்டர் முடிச்சிட்டோம். ஸ்ரீமத் பாகவதத்தோட பதினோராவது ஸ்கந்தத்தை பார்க்க போகிறோம். இந்த சாப்டர்ல கிருஷ்ணனோட அந்த யாதவ குலம் எப்படி முடியுறது, அதுக்கு முன்னால என்ன சம்பவம் நடந்ததுன்னு வியாசர் எழுதுற. கிருஷ்ணனோட பையன் சாம்பன், அவன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட உக்காந்துன்னு ட்ரிங்க் பண்ணிட்டு ரொம்பவும் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அங்க நாரதரும் இன்னும் சில முனிவர்களும் நடந்து வந்துட்டு இருக்கா. அவளை பார்க்கறதுக்கு முன்னாடி இவ வந்து அவளை டீஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஐடியா பண்றான். அந்த சாம்பன் ஒரு லேடி மாதிரி வேஷம் போட்டுண்டு அந்த சாரிக்கு கீழே ஒரு பில்லோ வச்சு கட்டிண்டு தன் ஃப்ரெண்ட்ஸோட வரான். அவர் நாரதரை அவர் முனிவர்களையும் பார்த்துட்டு, வணக்கம் நாரதரே, இந்த லேடிக்கு குழந்தை பிறக்க போகிறது, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறான், இந்த லேடிக்கு குழந்தை பிறக்க போகிறது, அது பேபி பாயாக இருக்குமா பேபி கேர்ளாக இருக்குமான்னு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். நாரதருக்கு ஒரே கோவம் வருது. அவர் சொல்கிறார், என்ன திமிரு அவங்களுக்கெல்லாம், இந்த சோகால்டு லேடிக்கு பாயும் பிறக்காது கேர்ளும் பிறக்காது, ஒரு உலக்க தான் பிறக்கும். அப்புறம் உங்களோட குலமே அழிஞ்சு போகிறதுக்கு அந்த உலக்கையே காரணமாகும் அப்படின்னு ஒரு கர்ஸ் கொடுத்துடுற, சாபம் கொடுத்துடுற. அது மாதிரியே கொஞ்ச நாள்ல ஒரு உலக்க பிறக்கிறது. உடனே எல்லாரும் பயந்து அடிச்சுட்டு பலராமன் கிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி உலக்க பொண்ணு வந்திருக்கு நாரதர் சாபத்துல அப்படின்ன உடனே பலராமன் சொல்ற, அச்சிச்சோ நம்மளோட குலமே அழிஞ்சு போயிடுமா அந்த உலக்கையால அப்படின்னா, டூ ஒன் திங், நீங்க என்ன பண்ணணும், அந்த உலக்கை நம்மள டெஸ்ட்ராய் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த உலக்கையை அழிச்சிடலாம் அப்படிங்கிறார். உலக்கைங்கிறது ஃபுல்லா வுட்ல இருக்கும், மரத்துல இருக்கும். அந்த கீழே இருக்கிற ஒரு பார்ட் மாத்திரம் இரும்புல இருக்கும். இரும்பு பூன்னு பேர், அந்த பூன் போட்டு இருக்கும், ஒரு கவரிங் இருக்கும். இவ என்ன பண்றா, அந்த மரமா இருக்கிற பார்ட் எல்லாத்தையும் சின்ன சின்ன தூளா பண்ணி, மரத்தூளா பண்ணி சமுத்திரத்துல தூக்கி போட்டுடுறா. அந்த இரும்பையும் தனியா எடுத்து தூக்கி போட்டுடுறா. அப்ப என்ன ஆகுது, அந்த சமுத்திரத்துல தூக்கி போட்ட மரத்தூள் எல்லாத்தையும் வேவ்ஸ், கடலலைகள் வந்து திருப்பியும் சீஷோர்லயே கொண்டு வந்து சேர்த்துடுறது. அந்த தூளெல்லாம் ஒரு கிராஸா மாறிடுறது. புல்லு, எரிக்கான ஒரு டைப் ஆஃப் கிராஸ் அது. ஷார்ப்பா பிளேடு மாதிரி இருக்கும், திக்கா இருக்கும், உயரமா இருக்கும்.
அது அங்க நிறைய அந்த புல்லு முளைக்கிறது. அந்த இரும்பு பார்த்து இருக்கு பத்தியா, அதை ஒரு மீன் சாப்பிட்டுருது. ஒரு ஹண்டர் என்ன பண்றான், அவன் ஃபிஷர்மேனாகவும் இருக்கான். அவன் வந்து அந்த போட்டில் அந்த மீனை பிடிக்கிறான். பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அதை கட் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே இந்த இரும்பு பூண் இருக்கு, இந்த இரும்பு கவரிங். அதை எடுத்து வச்சுட்டு அவன் ஒரு ஏரோக்கு எண்டிங்கில் அந்த ஏரோவை போட்டு ஒரு ஏரோ பண்ணி தன்னோட வச்சுக்கிறான். அப்புறம் ஒரு நாளைக்கு நாரதர் சொன்ன மாதிரியே இவ வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு அட்டகாசமாக சிரிச்சுண்டு சிரிச்சுண்டு இருக்கும்போது அவளுக்குள்ள வாய் வார்த்தை வந்து ஆர்கியூமெண்ட் வந்து சண்டை போட ஆரம்பிச்சு அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த புல் பிளேடை எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுண்டு அவள் எல்லா யாதவாலும் அழிஞ்சு போயிடுறா. ஆ கிருஷ்ணர் ஒருத்தர் தான் பாக்கி இருக்க, அவருக்கு தான் அந்த வேடன் வச்சிருக்கான் இல்லையா, அவன் ஏரோ பண்ணி வச்சுட்டு இருக்கானே, அதை அவன் யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு கிருஷ்ணன் மரத்து மேலே உட்காந்துண்டு காலை கீழே தொங்க போட்டுண்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கும்போது இந்த வேடன் அந்த காலை பார்த்து ஏதோ ஒரு பேர்டோ அனிமலோ இருக்குன்னு அந்த ஏரோவை ஷூட் பண்ணுறான். அவர் பகவானுக்கு பிராணன் போயிடுறது. ஆனால் அவர் தன்னோட திவ்யமங்கள ஸ்வரூபத்திலேயே வைகுந்தம் கிளம்பி போகிறார். தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாருமே பூமாரி பொழியிறா. இதோட அந்த ஆனந்தமான ஒரு கலர்ஃபுல் கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு போகுது. இதுக்கப்புறம் வியாசர் சனகாதி முனிவர்களுக்காக பகவான் விஷ்ணு அன்னபக்ஷி ரூபத்துல வந்து சில உபதேசங்கள் கொடுக்குறார். அதை பத்தி ரொம்பவும் டீட்டெயில்டா எழுதலை, ஜஸ்ட் மென்ஷன் தான் பண்ணியிருக்கார். அதுக்கு ஹம்ச கீதம்னு பேர். இதுக்கப்புறம் உத்தவர்கிட்ட கிருஷ்ணன் பேசின்னு இருக்கார். உத்தவரும் கிருஷ்ணனும் பால்ய சிநேகிதா, அவ சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். அவர் சொல்றார், உத்தவா, நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் தத்தாத்திரேய அவதாரம் எடுத்தேன். யது வம்சத்து ராஜா அவத்த ரொம்பவும் டிப்ரெஸ்டா இருந்தான். அவனோட டிப்ரெஷனை போக்கி அவனுக்கு லைஃபோட தத்துவங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு அவதூத்தனா அங்கே வந்தேன். அவனை மீட் பண்ணினேன். அப்போ அவன் என்னை பார்த்துட்டு கேட்டா, நீங்க இவ்வளவு பரவசமான நிலையில இருக்கையில ஒரு ஆனந்தம், ஒரு பிளிஸ்ஃபுல் பரவசமான நிலை இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு யாரு குரு? அவரை எனக்கு சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட போய் நானும் அந்த மந்திரோபதேசம் கத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், நான் எந்த ஒரு குருக்கிட்டையும் போகல, லைஃபோட அனுபவத்துல கவனிச்சு பார்த்து நான் இருபத்தி நாலு குருவை கண்டுபிடிச்சு வச்சுட்டேன். இந்த இருபத்தி நாலு குரு தான் என்னோட ஆத்ம ஞானத்துக்கு காரணமா இருக்கு அப்படின்னு நான் அவனுக்கு சொன்னேன். இப்போ உத்தவா உனக்கு நான் அதை பத்தி சொல்றேன், அந்த இருபத்தி நாலு குரு யார் யாரு அப்படின்ட்டு உத்தவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றார் கிருஷ்ணன். அதுதான் உத்தவ கீதான்னு பேரு, இல்லைன்னா அவதூத கீதான்னு சொல்லலாம். முதல் குரு யாருன்னா இந்த பூமி. பூமி கிட்டேருந்து பொறுமையை கத்துண்டு. எவ்வளவு தூரம் அந்த பூமியை நம்ம இப்போ எல்லா விதத்துலேயும் எல்லா பர்பஸ்க்கும் நம்ம அதை போட்டு தோண்டி தோண்டி டிக் பண்ணி பண்ணா கூட அது பொறுமையாக தான் இருக்கு. பூமிக்கிட்டேருந்து அந்த பேஷன்ஸை நான் கத்துண்டேன். அடுத்த குரு, ரெண்டாவது குரு காற்று, விண்டு. காற்று எப்போ பார்த்தாலும் எந்த கண்டாலும் அடிச்சுட்டு தான் இருக்கு. இப்போ அது பூக்கடை வழியாக போகிற சமயத்தில் பூவோட வாசனை அதுக்கு அந்த காற்றுல தெரியுது. ஃபிஷ் மார்க்கெட் வழியாக போகும்போது அந்த மீனோட வாசனை, ஒவ்வொரு இடத்துல அது என்னென்ன வாசனை எடுத்துக்கிறதோ அது அந்தந்த இடத்துல விட்டுருது. அது மாதிரி ஹியூமன் பீயிங்ஸும் ஒரு இமோஷன்ஸையும் இன்னொரு இமோஷன்ஸையும் மிக்ஸ் பண்ணிக்க கூடாது. ஒரு நாளைக்கு ஏதான சேடாக நடந்ததுன்னா அதை அடுத்த நாளைக்கு அதே சேட்னஸ் எடுத்துன்னு போகக்கூடாது. அதே மாதிரி ஹாப்பினஸையும் ஓவராக அதில் இன்டல்ஜ் பண்ணக்கூடாது. அடுத்த குரு வானம், ஸ்கை, ஸ்பேஸ். அதுக்கிட்டே நான் என்ன கற்றுக்கிறேன்? வானத்தில் சில சமயத்தில் ரெயின்போ வருது, சில சமயத்தில் பிளாக் கிளவுட்ஸ் இருக்குது, சில சமயம் கிளியர் ப்ளூ ஸ்கை இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபார்மேஷன் இருந்தால் கூட அந்த ஸ்கை என்னமோ இண்டிபெண்ட்டாக தான் இருக்குது. இந்த சேஞ்சஸ்னால ஸ்கை அஃபெக்ட் ஆகிறதில்ல. என்னோட நாலாவது குரு தண்ணீர், வாட்டர். கிளியர் வாட்டரை பார்த்தோம்னா அது கீழே இருக்கிற அந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் கூட தெரியும், ரொம்ப டிரான்ஸ்பரன்சி இருக்கும். நம்மளோட ஃபேஸ் கூட அதில் தெரியும், ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் நம்மளோட மனசில் கள்ளம் கபடம் இல்லாமல் நல்ல கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இருக்கணும். அதே சமயத்தில் டிரான்ஸ்பரன்சின்னு சொல்கிற மாதிரி மனசை கள்ளம் கபடம் இல்லாமல் வச்சுக்கணும். இதுக்கு அடுத்த குரு நெருப்பு, ஃபயர். ஃபயர் என்ன பண்ணுறது? பிரைட்னஸ் கொடுக்கறது. எங்கெங்கே ஃபயர் இருக்கோ அது லேம்பாக இருந்தாலும் சரி, பெரிய ஃபயராக இருந்தாலும் பான் ஃபயராக இருந்தாலும் டார்க்னஸை போக்கி லைட்டு கொடுக்குற மாதிரி நம்மளும் வந்து நம்மளோட சேர்ந்தவா எல்லாருக்கும் நல்ல அறிவு போதனை கொடுத்து அவளோட அறிவை வளர்க்கணும். ஆறாவது குரு நிலா, மூன். மூன்கிட்டேருந்து என்னன்னா, இப்போ நம்ம கீழே ஒரு பாத்திரங்கள் நாலு பத்து பாத்திரத்தில் தண்ணி வச்சோம்னா பௌர்ணமி அன்னைக்கு எல்லா பாத்திரத்துலேயும் அந்த நிலா தெரியும். இருக்கிறது ஒரு நிலா தான். அது மாதிரி நமக்கு பகவான்கிறவர் ஒருத்தர் தான். அவரை வந்து வேரியஸ் பாத்திரத்துல எந்த விதத்துல வச்சே பார்க்குற மாதிரி நம்ம ஒவ்வொரு மகான்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல அந்த பரமாத்மா தெரிகிறார். ஏழாவது குரு சூரியன். சூரியன் கிட்டேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ரெகுலாரிட்டி, பங்க்சுவாலிட்டி, சமயம் தவறாம ஒரு நாள் கூட விடாம கரெக்டா நமக்கு வந்து வெளிச்சம், சக்தி, சூடு எல்லாத்தையும் கொடுக்குறார். சூரியன் இல்லைன்னா ஒரு ஜீவராசி கூட இருக்க முடியாது. சோலார் சிஸ்டமே சூரியன்ட்ட தான் டிபெண்ட் ஆகுது. சூரியன் பாரபட்சம் காமிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் அதே மாதிரி டெம்பரேச்சர் தான் கொடுக்குறாரு, அதே மாதிரி சூரிய வெளிச்சம் தான் கொடுக்குறாரு. எல்லா ஜீவராசிகளையும் யூனிஃபார்மாக ட்ரீட் பண்ணுறார். அது மாதிரி நம்மளும் நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை, நல்ல நல்லவற்றை எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுக்கணும், இன்னொருத்தரோட பகிர்ந்துக்கணும், ஷேர் பண்ணணும். அடுத்த குரு புறா, பிஜியன். பிஜியன் ரொம்ப ஃபேமிலி ஃபேமிலியாக இருக்கிற ஒரு பேர்டு. அது ரொம்பவுமே ஃபேமிலி ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ல இருக்கும். அதனால ஒரு வேடன் வந்து ஆண் புறாவை பிடிச்சிட்டான்னா பெண் புறாவும் அதில் போய் அந்த நெட்டுக்குள்ளே விழுந்துரும். உடனே எல்லா புறாவும் அங்கே போய் அதோட சேர்ந்துட்டு அந்த நெட்டில் மாட்டிக்கும். இது மாதிரி ஃபேமிலியோடு இருக்கும்போது ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட பந்தத்தில் மாட்டின்டோம்னா அப்புறம் அது நமக்கு தான் துன்பத்தை கொடுக்குங்கிறத நான் தெரிஞ்சிருந்தேன் அப்படிங்கிறது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.